இன்றைய தினம் பாண்டியன் ஸ்டோர் சீரியலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், கோமதி ராஜியை பார்த்து நீ நினைச்சாலும் உங்கள் வீட்டில் இருந்த சீர் வராதுன்னு சொல்கிறார். அதை கேட்ட பாண்டியன் ஆறுதல் சொல்லாமல் ஏன் இப்படி கதைக்கிற என்று கேட்கிறார். பிறகு வந்து கோமதி பழனியை பார்த்து நீ எப்பயாவது எனக்கு சீர் கொடுத்திருக்கிறியான்னு சொல்லி கேட்கிறார். அதனை அடுத்து பாண்டியன் அவள் அப்படித்தான் வந்து எதையாவது வந்து பேசிட்டு இருப்பாள், நீ அதையெல்லாம் வந்து யோசிக்காதன்னு சொல்கிறார். அதனை அடுத்து எல்லாருமே தீபாவளி பலகாரம் வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரம் பார்த்து வந்து செந்தில் மீனாவுக்கு போன் எடுத்து எதற்காக நம்ம வீட்டுக்கு போன நீன்னு சொல்லி கேட்கிறார். பிறகு செந்தில் மீனா கிட்ட ரொமான்டிக்காக பேசுகிறார். அதை வீட்டில் இருக்கிற எல்லாரும் கேட்டு சிரிக்கிறார்கள். அதனை அடுத்து கதிர் செந்தில் வீட்டுக்கு போய் நிற்கிறார். அங்கே போய் கதிர் அண்ணா வா நம்ம வீட்டுக்கு போகலாம் என்கிறார். அதற்கு செந்தில் நான் அங்கே வரலன்னு சொல்கிறார். பிறகு கதிர் செந்திலை கூட்டி கொண்டு வீட்டை போகிறார். அதனை அடுத்து வந்து வீட்டுக்கு வந்து செந்திலை பார்த்து கோமதி எங்களோட பண்டிகை கொண்டாடுறதுக்கு உனக்கு வந்து கசக்குதான்னு சொல்லி கேட்கிறார். அதை கேட்ட செந்தில் மீனாவை கோபமாக பார்க்கிறார். மறுபக்கம் பழனி கோமதிக்கு சீர் கொண்டு வந்து கொடுக்கிறார். அதை பார்த்த கோமதி சந்தோஷம் தாங்க முடியாமல் ஆனந்த கண்ணீர் விடுகிறார். மேலும் நீ வந்து சீர் செய்து கொடுத்த சந்தோஷமே போதும்னு சொல்கிறார் கோமதி. இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.